கருத்துக்களை உங்கள் முன்னால் வைக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அருமை சொந்தங்களை, ஏற்கனவே சொன்னது போல தமிழகத்துல முப்பத்தி ஏழு சதவீத பூத் பூத் என்பது அடிப்படை, அங்கதான் ஓட்டு போடுறாங்க. அவங்க இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி முதலிடம் இரண்டாவது இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. வெற்றி பக்கத்துல தாங்க இருக்கு, ரொம்ப பக்கத்துல இருக்கு. ஏன்னா மக்கள் ஒரே நேரத்துல பேச மாட்டாங்க. கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலமாக ஒரு திராவிட கட்சிக்கு ஓட்டு போட்ட கை பாரதிய ஜனதா கட்சிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் மாற்றி ஓட்டு போடும் பொழுது ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் யோசித்து விட்டு தான் ஓட்டு போடும். நமக்கு அந்த பொறுமை இருக்க வேண்டும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தனியா நின்னோம், நம்ம ஜெயிச்சிருக்கணுமே. மதுரையில் இதை விட வேட்பாளரை பார்த்தீங்கன்னா மதுரையில் இந்த வேட்பாளரை விட எந்த வேட்பாளருமே நல்ல வேட்பாளர் இல்லை. ஏன்னா அருமையான வேட்பாளர். தமிழகத்தில் அது போல பல இடத்துல நமக்கு அற்புதமான தலைவர்கள் இருந்தார்களே. அப்படி இருக்கும் பொழுது வெற்றி பெற்றிருக்க வேண்டும். என்ன நான் சோர்ந்து விட்டேன் அப்படின்னு யாராவது தொண்டை சொன்னீங்கன்னா நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய உச்சபட்ச வளர்ச்சி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொன்னார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய உச்சபட்ச வளர்ச்சி என்பது வடகிழக்குல ஆட்சிக்கு வரும்போது கிடையாது, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஆட்சிக்கு வரும்பொழுது கிடையாது, பஞ்சாப்ல ஆட்சிக்கு வரும்பொழுது கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய உச்சபட்ச வளர்ச்சி என்பது தமிழகத்திலே ஆட்சிக்கு வரும்பொழுது மட்டும்தான் அந்த கட்சியினுடைய உச்சபட்ச வளர்ச்சி என்று அமித்ஷா அவர்கள் சொன்னார். இன்னும் கிட்டத்தட்ட நெருங்கி வந்து விட்டோம். வெற்றியை முத்தமிடும் அளவுக்கு நின்று கொண்டிருக்கின்றோம். மக்கள் நம்மை பார்க்க ஆரம்பித்திருக்கின்றார். ரொம்ப உன்னிப்பா பார்க்கிறாங்க, ரொம்ப கவனிச்சு பார்க்கிறாங்க. ஒரு ஒரு செய்கையும் ரொம்ப ஆழமா பார்க்கிறாங்க. இந்த கட்சியினுடைய கொள்கை என்ன, தமிழகத்தில் என்ன மாற்றம் கொடுக்க போறாங்க, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் என்னுடைய குழந்தையினுடைய தலைமுறை எப்படி இருக்கும், என் தலைமுறை தான் போயிருச்சு விடுங்க, வருங்கால சந்ததியினுடைய தலைமுறை எப்படி இருக்கும், காவல்துறைக்கு மரியாதை எப்படி இருக்கும், அரசு பணியாளர்களுக்கு மரியாதை எப்படி இருக்கும், விவசாயிகளுக்கு மரியாதை எப்படி இருக்கும், இல்லத்தரசிகளுக்கு என்ன மரியாதை இருக்கும், படிப்பவங்களுக்கு என்ன மரியாதை இருக்கும், எந்த விதமான திட்டங்கள் பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வருவார்கள், மக்கள் உன்னிப்பா பாக்குறாங்க. இப்பதான் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் அடுத்த ஐநூறு நாட்கள் இதை இன்னும் நம்முடைய வேலையை வேகப்படுத்த வேண்டும், ஆழப்படுத்த வேண்டும், இன்னும் ஆழமாக செல்ல வேண்டும். தோளிலே தட்டி கொடுத்திருக்கின்றார்கள். நூத்தி எட்டு பூத்துல முதலிடம் கொடுத்திருக்கிறாங்க ஐயா. சோ ஓட்டு போட்ட ஒரு ஒருத்தர் யோசிச்சு தானே போட்டிருப்பாங்க. இதுவரை பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்காத நான் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுறேன்னு எத்தனை பேர் போட்டிருக்காங்க ஐயா? ஐம்பது லட்சம் பேர் இந்த முறை தாமரைக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். தமிழகத்தில் ஐம்பது லட்சம் பேர், முப்பது லட்சம் பேர் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்திருக்கின்றார். மொத்தமாக தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் எண்பது லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கிறது. இத்தனை ஆண்டுகள் ஆட்சியிலிருந்து ஆறு முறை முதலமைச்சராக இருந்து மிகப்பெரிய ஆளுமைகள் இருந்து அற்புதமான தலைவர்களாக இருந்து மக்களுடைய மனதையெல்லாம் வென்றெடுத்திருக்கக்கூடிய புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா தமிழகத்திற்கு நிறைய செஞ்சிருக்கிறாங்க. அவர்கள் பின்னால் வந்திருக்கக்கூடிய தலைவர்களை மக்கள் வேறுபடுத்தி பார்க்கிறாங்க. அவங்க மாதிரி இவங்க இல்லையே, அவங்க நேர்மை அவங்க கிட்ட இல்லையே, அவங்க பேசின பேச்சு அவங்க கிட்ட இல்லையே, அவங்க செயல்பாடு இந்த தலைவர்கள்ட்ட இல்லையே. அதையெல்லாம் பார்த்து விட்டு அந்த கட்சிக்கே ஒரு கோடி ஓட்டு தான் கொடுத்திருக்கிறாங்க ஐயா. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எண்பது லட்சம் ஓட்டு, வெறும் இருபது லட்சம் ஓட்டு தான் குறைவு.
ஆறு முறை ஆட்சியில் இருந்தவர்கள், ஆறு முறை ஆட்சியில் இருந்தவர்கள், தொடர்ந்து பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்தவர்கள், அவர்களுக்கும் நமக்கும் தமிழகத்துல வெறும் இருபது லட்சம் ஓட்டு தான் கம்மிங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி எண்பது லட்சம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கோடி. ஓட்டு போடக்கூடிய அரசு அதிகாரி, எப்போதுமே சொல்லுவோம், அரசு அதிகாரிகள் கொஞ்சம் அரசு இயந்திரத்தை உன்னிப்பா பார்ப்பாங்க. தமிழகத்துல அரசு அதிகாரிகள் வாக்குகள் அதிகமாக திராவிட முன்னேற்ற கழகம் வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டாவது யார் வாங்கியிருக்கிறாங்க? பாரதிய ஜனதா கட்சி வாங்கியிருக்கின்றோம். மூணாவது தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். படிச்சவங்க வர ஆரம்பிச்சுட்டாங்க, அரசு அதிகாரிகள் வர ஆரம்பிச்சுட்டாங்க, புதிய வாக்காளர்கள் வர ஆரம்பிச்சுட்டாங்க, இளைஞர்கள் வர ஆரம்பிச்சுட்டாங்க. இதுவரை வேறு வேறு கட்சிகளுக்கு வாக்களித்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் வர ஆரம்பித்து விட்டார். ஆனால் இந்த தேர்தலை முப்பத்தி ஒன்பது திமுக ஜெயிச்சிருச்சு. அப்படி பார்க்காதீங்க. முப்பத்தி மூன்று சதவீதம் வாக்கு வைத்திருந்த திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆறு சதவீதம் அவருடைய வாக்கை இறக்கி இருபத்தி ஏழு சதவீதத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றோம். அப்படி பாருங்க. பன்னிரண்டு சதவீதம் வாக்கு வைத்திருந்த காங்கிரஸ் கட்சி பத்து புள்ளி ஐந்து சதவீதம், ஒன்றரை சதவீதத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து நோட்டா கட்சி, ஒரு சதவீத கட்சி, எல்லாம் எள்ளி நகையாடிய கட்சிகளுக்கெல்லாம் கண்ணிலே விரலை விட்டு ஆட்டி நம்முடைய கூட்டணி பதினெட்டு சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட பதினொன்று சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்கின்றோம். அதனால் அருமை சொந்தங்களே, நீங்கள் செய்யக்கூடிய பணி இன்னிதான் நீங்க அதிகப்படுத்தணுங்க ஐயா, இன்னிதான் வேகப்படுத்தணும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.